வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. ஒவ்வொரு நாளும் கடவுளை வழிபடுவதற்கான நாள்தான், பிரார்த்தனை செய்வதற்கான நாள்தான். இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு தெய்வ சக்தியை நாம் பெறுவதற்காக ஒவ்வொரு நாள் குறிச்சு கொடுத்துருக்கப்படும் இல்லையா? அப்படிதான் சாஸ்திரங்க நியமங்களும் இருக்கு, ஆகம விஷயங்களும் அதையே தான் நமக்கு எடுத்துரைக்குது. ஆச்சாரிய பெருமக்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர் பெருமக்களும் கூட இதை தொன்று தொட்டு தான் நமக்கு அதையெல்லாம் வழிநடத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தாக்க எப்படி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை பித்ருக்களை நாம வணங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லப்படுதோ, அதே போல அம்மா Pournami அப்படிங்கிறதும் நாம் Ambal ஐ தெய்வங்களை வேண்டி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏங்க Pournami அன்னைக்கு எந்த தெய்வத்தங்க வேண்டணும் அப்படின்னு கேட்கலாம் நீங்க. Pournami அன்னைக்கு எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நாம் வணங்கி வழிபடலாம். குறிப்பாக வானில் சுடர் வருமோ வரும் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்ல, அபிராமி பட்டருக்காக அந்த சரபோஜி மன்னர் அதிர்ச்சியோட பார்த்திருக்க அந்த அமாவாசை அன்னைக்கு நிலவையே வர வச்சார் இல்லையா அபிராமி பட்டர், நிலவையே வர வச்சார் இல்லையா அபிராமி. அதனால Pournami அப்படின்னும் போது சிவ வழிபாடு செய்யறதும் Ambal வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயத்துல எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். 2025ஆம் ஆண்டுல இந்த தை மாசத்துல இந்த மார்கழி பிறந்து தை வரக்கூடிய இந்த நல்ல நாள்ல நமக்கு இந்த இத்தனை நாட்களுக்குள்ளாரையே Pournami அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் நமக்கு கிடைக்குது. இந்த ஆண்டினுடைய முதல் Pournami அப்படிங்கிறது முதல் பிரதோஷமே சனி பிரதோஷமாக அமைஞ்சுது. இந்த முதல் Pournami அப்படிங்கிறது Somavaaram அப்படின்னு சொல்லப்படுகிற நம்முடைய மனசுக்கு ஆதாரமாக இருப்பவன், மனசை ஆளுகிறவன், மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகிற சந்திர ஆதிக்கம் நிறைந்த சோமன் அப்படின்னு சொல்லப்படுகிற சிவனாருடைய ஆதிக்கம் நிறைந்த திங்கட்கிழமையில Pournami. திங்கள்னாலே என்ன? சந்திரன் தான். பௌர்ணமினா என்ன? முழு நிலவு தான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாளில் இது வந்திருப்பது சிறப்பு அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. அதனால இந்த Pournami நாளில் திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த Pournami நாளில் நாம காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்க ஒரு கால் மணி நேரம், ஏதாவது ஒரு கால் மணி நேரம் எடுத்து நேரம் ஒதுக்கி நாம மனசார பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கான பலன் கூடிய விரைவிலேயே கிடைக்கும் அப்படிங்கிறதும் மும்மடங்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தான் நம்மளுடைய ஐதீகமா பார்க்கப்படுது. அதனால Pournami திங்கட்கிழமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம கவனமாக எடுத்துக்கொண்டு நாம நம்முடைய பிரார்த்தனைகளை தெய்வ சாநித்தியத்துக்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைப்போம். நாம பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் பிரபஞ்ச சக்தி கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்றது தான் இங்க சொல்லப்படுகிற ஒரு விஷயம். பிசிக்ஸ் அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை நாம கண்ணும் கருத்துமாக உள்வாங்கிக் கொண்டு சிந்தையில் வைத்துக்கொண்டு பௌர்ணமியில் நாம் Girivalam வர்றதெல்லாம் அதுக்காகத்தான். Pournami அன்னைக்கு Girivalam வருவதும், Pournami அன்னைக்கு தெய்வ திருநாமங்களை சொல்லி பாராயணங்கள் செய்யறதும் அதனுடைய அடிப்படையில தான். அதனால இந்த 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமின்னு இல்லை, நாம மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நாம நம்முடைய வழிபாட்டை பிரார்த்தனையை செய்யறதுங்கிறது சாலச் சிறந்தது, சக்தி வாய்ந்தது. சக்தியும் சாநித்தியமாக இருக்கிற அந்த Pournami வழிபாடு என்பது மும்மடங்கு பலன்களை நமக்கு தந்தருளக்கூடியது. பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம்.